வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, வீரத்தமிழ் பேரரசு மருதுபாண்டியர், கொல்லங்குடி பரதேசி, மொட்டைத்தலை சன்னியாசி, விரைந்து வரும் வீரர்களின் களைப்பு போக்க மோர்பந்தலை அமைத்தார். அருந்தியவர்கள் அதி விரைவாய் செல்வார்கள். அவரை இப்போதெல்லாம் அங்கு காணவில்லை. அரசருக்கு தெரிந்தால் அழித்து விடுவார். ஏனென்றால் அவரோ ஆதி திராவிடராம் என கட்டுக்கதையை கட்டவிழ்த்தனர். களைப்பாய் வந்த காவலர்களையும் வீரர்களையும் கேட்க மோர் பிரதேசி இடம்பெயர்ந்தார் என சின்ன மருது அறிந்து சினம் கொண்ட மன்னவர் அன்னவர் கண்டு அழைத்து வர சொல்லி அவரிடம், சாதி என்பது ஒரு துச்சம், பரதேசி யாரே உன் சேவைக்கு என் தலை வணக்கம் வணக்கம். சாதி தாகம் தீர்க்காததை உன் மோர் தாகம் தீர்க்கும் பரதேசி யாரே என ஆறத் தழுவினார் சின்ன மருது பாண்டியர். நன்றி, வணக்கம் உறவுகளே.